மோடிக்கு பிறகு பாஜகவில் பிரதமர் வேட்பாளராக யாரை முன்னிறுத்தினால் என்ற கேள்வியின் அடிப்படையில் India டுடே கருத்து கணிப்பை மேற்கொண்டது. அந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் தற்போது வெளியாகி உள்ளன. நிலையில் டாப் 3 லிஸ்டில் இருக்கும் தலைவர்களின் பெயர்கள். இதற்கிடையே தான் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மக்களின் மனநிலை என்ன என்பது குறித்து India டுடே செய்தி நிறுவனம் சார்பில் மூட் ஆஃப் the nation 2024 என்ற பெயரில் சர்வே நடத்தி மக்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. நாடு முழுவதும் 2023 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 2024 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரை 35,801 பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. இதில் பிரதமர் மோடிக்கு பிறகு அமித்ஷா பிரதமர் பொறுப்புக்கு பொருத்தமானவர் என அதிகமானவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதன்படி அமித்ஷா என்று 29% பேர் தெரிவித்துள்ளனர். அமித்ஷா தற்போது மத்திய உள்துறை அமைச்சராக உள்ளார். பாஜக கடந்த 10 ஆண்டுகளில் மாபெரும் வெற்றி பெற முக்கிய காரணமே அமித்ஷாவின் தேர்தல் வியூகங்கள் தான். பாஜகவில் அரசியல் சாணக்கியர் என அமித்ஷா அழைக்கப்பட்டு வருகிறார். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் இருக்கிறார். இவருக்கு 25% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். எம்பியாக இருந்த யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதல்வராக்கப்பட்டார். தற்போது இரண்டாவது முறையாக உத்தரப்பிரதேச முதல்வராக உள்ளார். குற்றம் செய்வோரின் வீடுகளை புல்டோசரால் இடித்து தள்ள உத்தரவிட்டது உள்ளிட்ட தனது அதிரடி நடவடிக்கையின் மூலம் உத்தரப்பிரதேச முதல்வரான பிறகு பாஜகவில் குறுகிய காலத்தில் மிகுந்த செல்வாக்குமிக்க தலைவராக உயர்ந்துள்ளார். அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் பாஜகவின் மூத்த தலைவரும் மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான நிதின் கட்கரி உள்ளார். நிதின் கட்கரி தான் பிரதமர் பொறுப்புக்கு ஏற்றவர் என 16% பேர் தெரிவித்துள்ளனர். நாக்பூர் எம்பியாக உள்ள நிதின் கட்கரி பாஜகவின் மிகவும் மூத்த தலைவர்களில் ஒருவர். RSS பின்புலத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் இவர் மீது அனைத்து கட்சி தலைவர்களும் மரியாதை கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.